சாதி வெறியர்கள் தொடர்ந்து தென் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தை மட்டுமல்ல, அனைத்து தமிழ் சமூகங்களையும் தொடர்ந்து இந்த மறவர் சாதி வெறியர்கள் படுகொலை செய்து வருகிறார்கள்.
இல்லை, நீங்க குறிப்பிட்ட சாதியை மட்டும் அப்படி குறிப்பிடுறது வன்முறையை தூண்டாதா? அந்த மக்கள்கிட்ட ஒரு பாதிப்பு இருக்கும்ல. நீங்க வந்து ஒட்டும யாரோ ஒரு சிலர் தவறு பண்ணதுக்காக நீங்க மறவர் சமுதாயம் அப்படின்னு அடையாளப்படுத்துறது அது எப்படி நியாயமா இருக்கு?
இல்ல, அதுதான்
இந்த தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தாக்கப்படுவது, இந்த மாதிரி பலியாகுவது வந்து இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது சதி இருக்குன்னு நம்புறீங்களா?
கலவரங்கள் எல்லாம் அரசின் சதிகளாக அல்லது ஆளும் வர்க்கத்தின் சதிகளாக நாம் சொல்ல முடியும். அந்த வகையில திராவிட கட்சிகள் ஆளும் வர்க்கமாக இருப்பதனால இது திராவிட கட்சிகளுடைய சதிகள் என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம், குற்றச்சாட்டு. அதிகாரத்தை யாரிடம் பறிகொடுத்தோமோ அவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாங்க. அதிகாரத்தை நாம் திரும்ப பெறுவது என்பது திரும்ப ஆட்சியை பெறுவதுதான். Immanuvel Sekaran படுகொலை வழக்கில யாரை குற்றவாளியாக சேர்த்தார்களோ அவன் நினைவிடத்துக்கு போவாங்க இவங்க. Immanuvel Sekaran நினைவிடத்துக்கு வருவதில்லை. முதுகுளத்தூர் கலவரத்துக்கு கலவரத்திற்கு பின்பு முதுகுளத்தூர் மண்ணிலே மிதிக்க முடியாத அளவுக்கு முதுகுளத்தூரை விட்டு அஞ்சு நடுங்கி ஓடி வந்து மதுரையில பதுக்கி இருந்த ஒரு பேரை சூட்டணும்னு சொல்றாங்க. மதுரையில சுந்தரலிங்கம் சிலை வைப்பதற்கு மாநகராட்சியில தீர்மானம் போட்டுட்டாங்க, நீதிமன்றத்திலே உத்தரவிட்டாச்சு. ஆனாலும் இந்த அரசு வைக்க மாட்டாங்க. தேவர்னு ஒரு ஒண்ணு வந்து இங்க இல்ல, ரெக்கார்டிக்கலா இல்ல. முக்குளத்தோர்னு சொல்றாங்க. அகமுடையர் வந்து கள்ளர்களோட வந்து கொள்வினை கொடுப்பினை வைக்கிறது இல்ல. அகமுடையர் எங்களை சேர்க்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. மறவர் சாதியில வந்து நம்ம பேசும்போது இவங்க வந்து கள்ளர்களும் அகமுடையர்களும் ஏன் நடத்துறாங்கன்னா, கிருஷ்ணசாமி இவங்க மூணு பேருடைய பொது எதிரியா வந்து கட்டமைக்கிறாங்க.
கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாநில அரசை கண்டிக்கிறோம், மாநில அரசை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு. அப்பாவி மக்களை சாகடிப்பதை தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு, தடுத்து நிறுத்திடு. அப்பாவி மக்களை சாகடிப்பதை தடுத்து நிறுத்திடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழர் விடுதலை கழகம் ஆர்ப்பாட்டம், தமிழர் விடுதலை கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆனா தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல தொடர் படுகொலை நடந்துகிட்டே இருக்கு, ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப அது அதை கண்டிச்சு தான் பண்றீங்களா, இல்ல வேற ஏதாவது நோக்கம் டிமாண்ட் அரசுக்கு வந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க இது மூலியமா?
திராவிட கட்சிகளுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய சாதி வெறி கும்பல்கள், சாதி அமைப்புகளுடைய தூண்டுதலின் அடிப்படையில இயங்குகிற சாதி வெறியர்கள் தொடர்ந்து தென் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தை மட்டுமல்ல அனைத்து தமிழ் சமூகங்களையும் தொடர்ந்து இந்த மறவர் சாதி வெறியர்கள் படுகொலை செய்து வருகிறார்கள்.
இல்ல, நீங்க குறிப்பிட்ட சாதியை மட்டும் அப்படி குறிப்பிடுறது வன்முறையை தூண்டாதா? அந்த மக்கள்கிட்ட ஒரு பாதிப்பு இருக்கும்ல. நீங்க வந்து ஒட்டும யாரோ ஒரு சிலர் தவறு பண்ணதுக்காக நீங்க மறவர் சமுதாயம் அப்படின்னு அடையாளப்படுத்துறது அது எப்படி நியாயமா இருக்கும்?
இல்ல அதுதான் இல்ல மறவர் சமூகத்தினர் அப்படின்னு நாங்க சொல்லல, மறவர் சமூக சாதி வெறியர்கள்னு சொல்றோம்.
ஆ ம்
அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிடணும். சாதி வெறியர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் சாதி வெறியர்கள் தான். சமூகத்தினர் நாங்க எங்கேயும் குறிப்பிடுறது இல்லை. இவர்கள் ஏன் இந்த படுகொலையை செய்யறாங்க அப்படின்னா, இந்த மறவர் சாதி வெறியர்களுடைய இந்த போக்கை பயன்படுத்தி தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் தேர்தல் அறுவடை செய்து வந்திருக்கிற, இது கடந்த காலத்தில் நிறைய பதிவுகள்லாம் இருக்குது. Immanuvel Sekaran படுகொலையாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது சித்தமல்லி முருகையன் படுகொலையாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மாடக்கோட்டை சுப்புவனுடைய படுகொலையாக இருக்கட்டும், தொடர்ந்து இங்கு இந்த சமூகத்தைச் சேர்ந்த ஆளுமைகள் படுகொலை செய்யப்படு போதெல்லாம் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருகிறது. இந்த சமூகம் அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம், அரசு நிர்வாகம் என்று மூன்று நிலைகள்ல மேலோங்கி வந்துவிடக் கூடாது என்பதை உள்நோக்கமாக கொண்டுதான் இந்த படுகொலை எல்லாம் அரங்கேற்றப்படுது. இது ஒரு வகையில் சாதிய படுகொலைகளாக இருந்தாலும் இன்னொரு வகையில் இது அரசியல் படுகொலைகளும் கூட.
இந்த அரசியல் படுகொலைன்னு நீங்க எதை மீன் பண்ணி சொல்றீங்க?
இந்த படுகொலைகளுக்கு இந்த படுகொலைகள் நடக்கிற காலகட்டங்கள்லாம் பாருங்களேன், எழுபதுகள்ல அந்த ஐம்பத்தி ஏழுல முதுகுளத்தூர் கல கலவரம் தொடங்கி கீழ்வெண்மணி படுகொலை, உஞ்சனை படுகொலைகள், இந்த படுகொலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது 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 காலகட்டம் வரைக்கும் இந்த படுகொலை எல்லாம் கண்டிச்சு இந்த படுகொலைகளுக்கெல்லாம் வந்து மக்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் இது இதுலயே இந்த சமூகம் வந்து போய்கிட்டே இருக்குது.
ஆ
அரசியல் களத்திற்கு நோ அதை நோக்கி சிந்திக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு சூழல். இதுதான் வந்து இது உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய உளவுத்துறைகள் அந்தந்த நாட்டு மக்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வரவிடாம பண்றதுக்கு இப்படியான கலவரங்களை உருவாக்கும். தமிழ்நாட்டிலே அதான் நடந்த இந்த கலவரங்கள் எல்லாம் அரசின் சதிகளாக அல்லது ஆளும் வர்க்கத்தின் சதிகளாக நாம் சொல்ல முடியும். அந்த வகையில திராவிட கட்சிகள் ஆளும் வர்க்கமாக இருப்பதனால இது திராவிட கட்சிகளுடைய சதிகள் என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம், குற்றச்சாட்டுகிறோம்.
இல்ல, தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தாக்கப்படுவது, இந்த மாதிரி பலியாகுவது வந்து இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது சதி இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது. அதிகாரம் வந்து இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கிறது அரசியல். அந்த அரசியலில் மேலோங்கி வந்து அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதுதான் முதன்மையான காரணம். அதிகாரத்தை யாரிடம் பறிகொடுத்தோமோ அவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாங்க. அதிகாரத்தை நாம் திரும்ப பெறுவது என்பது திரும்ப ஆட்சியை பெறுவதுதான். அதிகாரத்தை அடைவது, அதன் மூலம் நாட்டை அடைவது என்கிற நோக்கம் இந்த பூர்வகுடிகளுக்கு இருக்கிறது. அதனாலதான் குறிப்பிட்டு அடிக்கிறாங்க. எண்பது எண்பத்தி ஒண்ணுல வந்து ராமநாதபுரத்துல ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துக்கு காரணமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்க ஆய்வு பண்ணீங்கன்னா தபால் தந்தி ஊழியர்கள் மேல அந்த கலவரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது ராமநாதபுரம் பூரா பற்றி பரவி பிடிக்கும். இதனால யார் லாபம் அடைஞ்சிருக்கான்னா, யார் கலவரத்தை செய்தார்களோ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர் பெருமக்களாகவும் ஒப்பந்தக்காரர்களாகவும் பெரிய பெரிய கல்வி தந்தைகளாகவும் தொழிலதிபர்களாகவும் மாறிட்டாங்க. ஆனா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவர்கள் அன்றைக்கு இருந்த நிலையை விட இன்னைக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்கிறாங்க ஒப்பிட்டு பார்த்தா.
இல்ல தென்
அப்போ இதுக்கு இதுக்கு இடையில என்ன நடக்கும்? அரசு யார் பக்கம் நிக்குது அப்படின்னா சாதி வெறியர்கள் பக்கம் நிக்குது. அப்ப இந்த சாதி வெறியர்களை தம் பக்கம் நிறுத்திக் கொள்வதற்காகவே இந்த கலவரங்களை எல்லாம் அரசு அனுமதிக்குதா நம்மகிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல இது ஒரு சாதி வெறின்னு நீங்க சொல்றீங்க. சில இடத்துல வந்து கஞ்சா வந்து அதிகமா புழங்குறதுனாலதான் இந்த கொலைகள் நடக்குது அப்படின்றதாக தகவல் இருக்கு. பரவலா
இல்ல, அப்படியே இருந்தால் கூட சாராயம் கஞ்சா மது போதை தான் இதுக்கு காரணம் என்று சொன்னால் கூட, என்னுடைய வீட்டுக்குள்ள கஞ்சாவும் சாராயம் வந்திருக்குன்னா குடும்ப தலைவன் நான் தானே அதுக்கு பொறுப்பாளி, குற்றவாளி நான் தானே பொறுப்பாளி. இந்த நாட்டுல கஞ்சாவும் மது போதையும் அதிகரிச்சிருக்கு, அதனால குற்றங்கள் பெருகுது அப்படின்னா இந்த நாட்டின் முதலமைச்சர் தானே பொறுப்பேற்று பதவி விலகணும். பக்கத்து மாநிலம் கேரளால எப்படி இருக்குது?
இல்ல அதை வந்து எதிர்கட்சி கூட இதை வந்து கவ கண்டனம் தெரிவிக்கலையே, அதுக்கு ஏன்?
அதான் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் இணைந்தே தான் இதெல்லாம் செய்யுது. நம்ம ஆளும் கட்சியை மட்டும் சொல்லல, திராவிட கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள் முழுவதும் அகற்றப்பட வேண்டும் இந்த களத்துல இருந்து. அப்பதான் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பும் நல்ல விஷயங்களும் நடக்கும்.
இல்ல எப்பயுமே எதிர்கட்சி ஏதாவது அரசு தவறு செய்யுமா அதை சுட்டி காமிச்சு இந்த ஆட்சியை விலக வைக்கிறதுக்கு இல்ல தொடர் ஆர்ப்பாட்டங்கள் இப்படி முன்னெடுக்கிறது தான் வழக்கமா இருக்கு. ஆனா இப்படி பதிமூணு பேருக்கு மேல இப்ப கடந்த மூன்று மாதத்துக்குள்ள செத்துருக்காங்க. இதை பத்தி எதிர்கட்சிகள் வந்து அரசை வந்து குறை சொல்ற மாதிரி எந்த இடத்துலையும் பதிவு செய்யல, அதை பத்தி பேசவும் இல்லை.
இல்ல,
திருநெல்வேலியில சட்டமன்ற உறுப்பினரும் இதை பத்தி வாய் திறக்கல. அப்ப இதை வந்து நீங்க என்னவா கருதுறீங்க?
இப்ப இதுல இன்னொரு நுட்பமான விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது. திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி அதிகாரத்திற்கு வராத கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த சாதி சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல படுகொலை செய்யப்பட்ட Immanuvel Sekaran படுகொலை ஒரு அரசியல் படுகொலை என்பது சட்டமன்றத்துல கண்டன தீர்மானம் கொண்டு வந்த அனைத்து கட்சிகளும் பதிவு பண்றாங்க. ஆனால் Immanuvel Sekaran படுகொலை வழக்கில யாரை குற்றவாளியாக சேர்த்தார்களோ அவன் நினைவிடத்துக்கு போவாங்க இவங்க.
Immanuvel Sekaran நினைவிடத்துக்கு வருவதில்லை. இப்போ இந்த மக்களிடம் அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு இவர்களுடைய ஓட்டுக்களை அறுவடை செய்வதற்காக வர்றான். ஆனாலும் தன்னுடைய கட்சியினுடைய முதல் இரண்டாம் நிலை தலைவர்கள், மூன்றாம் நிலை தலைவர்கள் அனுப்புறாங்களே ஒழிய நேரடியாக இவர்கள் வருவதில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மதுரை விமான நிலைய பெயர் சிக்கல் உங்களுக்கு தெரியும். இந்த திராவிட கட்சியினுடைய அரசியலை புரிந்து கொள்வதற்கு இந்த மதுரை விமான நிலையத்துக்கு யார் பேரை வைக்கணும்னு ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குது. இந்த மதுரை விமான நிலையத்திற்கு நிலம் கொடுத்த சின்ன உடைப்பு மக்கள் எண்ணூறு ஏக்கருக்கு மேல் நிலம் கொடுத்திருக்கிறாங்க. நியாயப்படி பார்த்தா அவர்களுக்கு அவர் அவர்களுடைய விருப்பத்தை கேட்கணும். தொடர்பே இல்லாமல் முதுகுளத்தூர் கலவரத்துக்கு கலவரத்திற்கு பின்பு முதுகுளத்தூர் மண்ணிலே மிதிக்க முடியாத அளவுக்கு முதுகுளத்தூரை விட்டு அஞ்சு நடுங்கி ஓடி வந்து மதுரையில பதுக்கி இருந்த ஒரு பேரை சூட்டணும்னு சொல்றான். நாம வரலாற்றை பேச வேண்டும், சரியா பேசணும். நாம் பிரபலங்களை தான் கொண்டாட முடியும், கருணாக்களை கொண்டாட முடியாது. அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் இந்த இனத்திற்கோ அல்லது இந்த இனத்தினுடைய விடுதலைக்கோ நன்மைக்கோ துரோகம் சென்று அவனை கொண்டாடக்கூடாது, யாரா இருந்தாலும். அது Immanuvel Sekaran படுகொலை விஷயத்தில இருந்து இன்னைக்கு விமான நிலைய பெயர் சிக்கல் வரைக்கும் நமக்கு அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம இருக்கிறோம். நம்மளுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சி மட்டும் இல்ல, நாம தொடர்ந்து இந்த களத்துல இந்த கருத்தை தொடர்ந்து வைக்கிறதுனால நேற்று தான் பாட்டாளி மக்கள் கட்சி தென் தமிழ்நாட்டு கலவரம் தொடர்பா இந்த தடவை வாய் திறந்திருக்குது. ஆனா இன்னும் நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய அமைப்புகள், இன்னும் பெரிய பெரிய தலித் அமைப்புகள், ஒடுக்கப்பட்டவர் அப்படின்லாம் நம்மளை வந்து வம்படியா நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறவங்க கூட இதுல இன்னும் சரியா வாய் திறக்கல.
இல்ல, விமான நிலையத்துக்கு தமிழ்நாடு அரசு அது பெயர் சூட்ட முடியுமா? மத்திய அரசுக்கு தானே அதுக்கு கவனம் இருக்கு.
மத்திய அரசு தான் செய்யணும்.
இப்ப நீங்க மத்திய அரசுகிட்ட தானே நீங்க
தமிழ்நாடு அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாதுன்னா தமிழ்நாடு அரசு சொல்லும் போது நாம ஏன் கொதிக்கிறோம்?
ம் இல்ல அது அவங்க
தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கருத்தை தேவேந்திரர் அல்லாத சமூகத்திட்ட வந்து பரப்புது. மதுரையில சுந்தரலிங்கம் சிலை வைப்பதற்கு மாநகராட்சியில தீர்மானம் போட்டுட்டாங்க, நீதிமன்றத்திலே உத்தரவிட்டாச்சு. ஆனாலும் இந்த அரசு வைக்க மாட்டேங்குது. ஏன்? சுந்தரலிங்கத்தை சாதி வரியனை கட்டமைச்சு வச்சிருக்குது. ஆனால் தமிழனுக்கு தமிழ் தமிழருக்கும் தமிழ் மண்ணுக்கும் தொடர்பு இல்லாத கருணாநிதி இங்க தமிழ் தலைவர், வீரமணி இங்க தமிழர் தலைவர், வைகோ புரட்சி புயல். ஆனா ஒரு தேவேந்திரன் கட்சி ஆரம்பிச்சு, ஆண்பாண்டியா ஒரு கட்சி ஆரம்பிச்சா அது பள்ளங்கட்சி, பசுமை பாண்டி ஆரம்பிச்சா அது பள்ளங்கட்சி, சரத்குமார் ஆரம்பிச்சா அது நாடார் கட்சி, கார்த்திக் ஆரம்பிச்சா ஒரு தேவர் கட்சி. அவன் அழகா காய் நகர்த்துறான். யார் மனசு அவன் எப்படி சிந்திக்கணும், இதுதான் வந்து சொல்றான். செயற்கை நுண்ணறிவும் மெய் நிகர் உலகம், செயற்கை நுண்ணறிவும் ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு உலகத்தை தீர்மானிக்கு. அதை இந்த அரசு தெளிவா கையாளுது. இங்க வரக்கூடிய எல்லா விளம்பரங்கள்லயும் சாதி இருக்குது. ஒரு லைபாய் சோப் போட்ட விட யார் போட்டு குளிக்கணும், எப்படியாப்பட்ட போட்டு குளிக்கணும், அந்த பிம்பத்தை கட்டமைக்கிறான். ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றவன், ஒரு கூலி தொழிலாளி வந்து ஒரு சோப்பு போட்டு குளிக்கிறோமா, எங்கேயோ விளம்பரம் பாக்குறீங்களா? இது எல்லாம் மேல்தட்டு வர்க்கமாகவும் உயர் சாதியினராகவும் அவனே ஒரு உளவியலை கட்டமைக்கிறான். தமிழ்நாட்டினுடைய உளவியல் என்பது சாதி உளவியல் தான். இந்த சாதி உளவியலை கட்டமைத்து இந்த நாட்டிலே சாதி மத கலவரங்களை அதிகமா வருவதற்கு காரணம் இந்த சாதி மத ஆதிக்கத்திற்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம் சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் தான். இந்த திராவிட கட்சிகளுக்கு தேர்தல் கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்னாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள் எல்லாருமே அந்த கான்செப்ட்ல தான் இருக்கிறாங்க. இங்க யாரும் தன்னை ஒரு பொது மனிதனாக உணர்வதில்லை. ஒரு பொது மனிதனாக உணர வேண்டும்ங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. ஏனென்றால் இந்த நாட்டை பொதுவாக பார்த்தவர்கள் நாம் தான். வரலாறு அப்படிதான் இருக்குது. ஏழு நூற்று ஆண்டு காலம் யார் அடிக்கிறான், யார் எந்திரிச்சு வரக்கூடாதுன்னு அடிக்கிறான். இதுல தெளிவா வரலாறு தெளிவா இருக்கு. இந்த வரலாற்றுக்கு பின் இருக்கக்கூடிய நுண்ணரசியல் தேர்தல் நேரத்துல மிக தெளிவா சொல்லுவான், நாங்க உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் தந்துட்டோம், இந்த இப்ப பட்டியல் மாற்றம் தந்துட்டோம், இந்த உங்களுக்கு செலவு வச்சுட்டோம், இந்த உங்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு உடனே நம்ம மக்கள் இந்த விசுவாசத்தோட ஓட்டு போடுறத முதல்ல வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் நிறுத்தினா திராவிட கட்சிகள் திருந்தும். இந்த திராவிட கட்சிகள் திமுகவா இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, தேர்தல் கட்சிகளை ஒரு தேர்தல் முழுசா புறக்கணிக்கணும். நம்ம இந்த கட்சிகளை புறக்கணிக்கிறதா நமக்கான அரசியல் எழுச்சி. ஒண்ணு நம்மவங்க நின்னா ஓட்டு போடு அல்லது ஓட்டு போடாத, இது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். நம்மளுடைய இந்த வாக்கு வங்கி அரசியலை சரியாக பயன்படுத்தினாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
தென் மாவட்டங்கள், அது குறிப்பா திருநெல்வேலி சைடு அதிகமா வந்து இந்த படுகொலைகள்ன்றது நடக்குது, சாதாரணமா நடக்குது. அந்த கொலைகளுக்கான காரணம் இது வரைக்கும் எது என்னன்னே தெரியல, காவல்துறையில அது பதிவாகல. ஆனா இதுக்கு பின்னணியில நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறதாக சமூக வலைதளத்துல பரவி வருது. அது உண்மையா இல்ல அவரிடம் நீங்கள் நேரடியா பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்ததா? இதை கண்டனத்தை பதிவு செய்யுங்க.
இப்போ தொடர்ந்து மாநகராட்சி பகுதிகளில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உள்ள பல்வேறு படுகொலைகள், பல்வேறு தாக்குதல்கள் நடந்திருக்குது. அதுல வந்து அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக சொல்லி களத்துல நின்றுக்கணும். குறிப்பாக தச்சநல்லூர் பகுதி கீழக்கரைன்னு ஒரு ஊர், தச்சநல்லூர் பைபாஸ்ல நயினார் நாகேந்திரன் தோட்டத்துல உட்கார்ந்து தினந்தோறும் குடிக்கிறவங்க, அங்க உட்கார்ந்து சதி அந்த ஒரு ஒரு கூட்டு சதியில ஈடுபடுறவங்க அந்த கீழக்கரை கிராமத்தை தாக்குறாங்க.
கைய பாத்துக்கடா, இங்க இருந்து வாயை பாத்து.
இவங்க எங்க இருந்து கிளம்பி போறாங்க? நயினார் நாகேந்திரன் தோட்டத்துல இருந்து போறாங்க. அந்த ஊரை ஒட்டி ஒரு தோட்டம் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த தோட்டத்துலதான் இவங்க குடிக்கிறது. அங்கதான் வந்து இரவு நேரங்கள்ல தேவையற்ற வேலைகள்லாம் செய்யறது. அங்க இருந்து தான் கிளம்பி போறான். அப்ப அங்க இருந்து கிளம்பி போய் இந்த ஊரை தாக்கியிருக்கானே, அவரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? அந்த இடத்த அவர் பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, இந்த படுகொலைகள் நடக்கக்கூடிய பகுதிகளில் உட்பட உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் தொடர்பு இருக்கு. மதுரையில சம்பவம் நடக்குன்னா மதுரை அமைச்சர் மூர்த்திக்கு தொடர்பு இல்லாம இல்ல. ஏன் மூடி மறைக்கணும்? ஏன் வந்து அவங்களுக்கு வந்து நாம வந்து ஒரு சமாதானமா சமரசமா ஏன் போகணும்? உண்மையை நம்ம பேசிதான் ஆகணும். இந்த அமைச்சர் பெருமக்கள், இந்த சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் இவங்க தடுக்கலாம்ல, இவங்களுக்கு அதிகாரம் இல்லையா? அல்ல பாதிக்கப்பட்ட பக்கம் நின்று நியாயத்தை பேசு. டேய், எவன் செஞ்சாலும் சாதி வெறி சாதி வெறி தாண்டா, சாதி கொலை சாதி கொலை தாண்டான்னு சொல்ல வேண்டியதானே.
இல்ல, இந்த சமூகத்திலே நேரடியா அரசாங்கத்தோட தொடர்புடைய நிறைய தலைவர்கள், சமூக தலைவர்கள் அரசியல் கட்சியெல்லாம் இருக்காங்க.
இங்க இருக்கக்கூடிய
அவங்க ஏன் நேரடியா தொடர்பு கொள்ளல?
அல்ல இங்க இருக்கக்கூடிய அந்த பதினோரு எம்எல்ஏக்களுக்கும் நம்ம சேர்த்து தான் சொல்றோம். நம்ம அவங்கள வந்து இந்த சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள்லாம் நம்ம மதிப்பிடவே கூடாது. அது ஒரு முட்டாள்தனமான முடிவு.
அவர்கள் இந்த இடத்துல ஒரு அவன் தன்னுடைய பதவியை கூட ராஜினாமா பண்ணிருக்கணும். ஏன்னா இது நாம போய் ஒருத்தர்ட்ட போய் சண்டை இழுத்து ஒரு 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 இதுல போய் களப்பலி ஆகல, வயக்காட்டுல தூங்கிட்டு இருக்கிறான், வேலைக்கு போயிட்டு வாரான். இந்த மாதிரி நடக்கும்போது இவங்க எல்லாம் அமைதியா இருந்தாங்கன்னா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய நமக்கு மீது ஒரு வன்முறை நடந்துச்சுன்னா இவங்க எல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிருவாங்க. அதனால அதுல சாதியை பொறுத்தெல்லாம் பார்க்க கூடாது. அவர்கள் அரசியல்வாதிகள், அவங்க வந்து அவங்க முதலாளி என்ன சொல்றாங்களோ அதான் கேட்பான், அவ்வளவுதான். இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அதான் சொல்றோம், அங்க இருக்கு யாராக இருந்தாலும் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டியது, அவர்களை கண்டிக்க வேண்டியது, விலக்கி வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
இந்த கொலைகளை கண்டித்து தேவர் அமைப்புகள் வந்து இப்ப புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி மீட்டிங் போட்டிருக்காங்க.
இல்ல மேலூர்ல நடந்த ஆர்ப்பாட்டம் என்பது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களை தேவர் அமைப்புலாம் கருத முடியாது.
ம்
தேவர்னு ஒரு ஒண்ணு வந்து இங்க இல்ல, ரெக்கார்டிக்கலா இல்ல. முக்குளத்தோர்னு சொல்றாங்க. அகமுடையர் வந்து கள்ளர்களோட வந்து கொள்வினை கொடுப்பினை வைக்கிறது இல்ல. அகமுடையர் எங்களை சேர்க்கக்கூடாதுன்னு வழக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? இது மறவர் சாதியில வந்து நம்ம பேசும்போது இவங்க வந்து கள்ளர்களும் அகமுடையர்களும் ஏன் நடத்துறாங்கன்னா கிருஷ்ணசாமி இவங்க மூணு பேருடைய பொது எதிரியா வந்து கட்டமைக்கிறாங்க. அதனால கிருஷ்ணசாமியை எதிர்த்து பேசுறது அல்லது தேவேந்திர தேவேந்திர அமைப்புகளை எதிர்த்து பேசுறது, தலைவர்களை எதிர்த்து பேசுறது வழியா விளம்பரம் தேட விரும்புறாங்க, அவ்வளவுதான். அதுல வேற ஒண்ணும் இல்லை. ஆனாலும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இன்னும் ராஜ்குமார் தேவர் போன்ற தமிழ் தேசியவாதிகள் ஒரு ஒரு மாத கால அளவுல தொடர்ந்து இதை கண்டிச்சுட்டே வர்றாங்க. தேவேந்திரர் படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதி வெறியர்களை கைது செய்ய வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அப்படிலாம் பேசுறாங்க. அவர்கள் ரொம்ப மைன சின்னதா, அவர்களுடைய குரல் சின்ன குரலா இருக்கலாம், ஆனால் அது தேவையான குரல். அப்படியானவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை பகுத்து பார்க்கலாம்.
கடைசியா இந்த கொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு அரசுக்கு என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறீங்க? அடுத்த கட்டமா இந்த போராட்டம் என்ன வடிவம் வடிவமைப்புல உருவாகும்?
ஒரு வலுவான சாதி படுகொலைகளை, சாதி வன்முறைகளை, தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கு தாலுகாதோறும் கண்காணிப்பு குழுக்களை நிறுவ வேண்டும். அரசு தரப்பிலும் சமூக செயல்பாட்டாளர்கள் அமைப்புகள் தரப்பிலும் பாதி பாதி ஆட்களை போட்டு கண்காணிப்பு குழுக்களை நிறுவ வேண்டும். இந்த சாதி படுகொலை வழக்குகளை எல்லாம் இந்த இந்த அவன் கைதாகி இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர்களுக்கு பிணை கொடுக்க கூடாது. வழக்கு தீர்ப்புக்கு அப்புறம் தான் அது ஒரு முடிவு பண்ணணும். வழக்கை வந்து திறம்பட நடத்தி இந்த சாதி படு சாதி வெறியர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதை கண்காணிப்பதற்கு மத்திய புலனாய்வு குழு ஒன்றை அமைக்கணும். சமூக நல்லிணக்கத்தை பாடத்திட்டமாக வைக்கணும். சமூக நல்லிணக்கங்கிறத பாடத்திட்டமா வைக்கணும். இது கல்வி பள்ளிக்கூடத்துல ஒன்னாவது வகுப்புல இருந்தே இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். இது ஏதோ சம்பவம் நடக்கும்போது வந்து கருத்து சொல்றதெல்லாம் கிடையாது. இதுக்கென்று தனி துறை ஏற்படுத்தி அதற்கென்று ஒரு தனியா ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்டமைப்பின் வழியாகத்தான் இதை கட்டுப்படுத்த முடியும்.
இந்த இது கண்டன ஆர்ப்பாட்டத்தோட முடியுதா இல்ல அடுத்து வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்க?
இல்லை, இது ஜனநாயக நாடு, இது மன்னராட்சி காலம் கிடையாது, மக்களாட்சி காலம். அதன் அடிப்படையில் இந்த அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது, இந்த சாதி வெறியருடைய போக்கை கண்டிப்பது நம்முடைய ஜனநாயக கடமைகளில் ஒன்று.
ஆனா எல்லா காலங்களிலும் ஜனநாயகம் மட்டுமே கை கொடுக்காது. உலக வரலாறுகள் வேறு ஒரு ஒன்று ஒரு வகையான போராட்டத்தை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் விடுதலை கிடைச்சிருக்குமா? இது மக்களை வாழ விடாத ஒரு சூழல் உருவாகும்னா மக்கள் மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுப்பார்கள். அது அரசின் கைகளில் இருக்கிறது. இந்த போராட்டம் இப்படியே போக வேண்டுமா, வேறு வடிவம் எடுக்க வேண்டுமா என்பதை அரசு தான் முடிவு பண்ணணும். பாலஸ்தீனா இஸ்ரேல் பிரச்சனையில வந்து ஐநா சபைக்கு யாசர் அரபத்தை கூப்பிடும்போது ஒரு கையில ஏகே பார்ட்டி செவனையும் ஒரு கையில ஒளிவ மர இலையையும் கொண்டு போனாரு. ஒளிவ மர இலை என்பது சமாதானத்திற்காகவும், ஆஹ் துப்பாக்கி என்பது அவருடைய ஆயுத போராட்டத்திற்காகவும் குறியீடாக கொண்டு போய் எதை ஏந்த வேண்டும் என்று இந்த மன்றமே தீர்மானிக்கட்டும். இப்ப நாம அரசுட்டு அப்படிதான் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் என்ன நிலை எடுக்க வேண்டும் இந்த அரசு தீர்மானிக்கும். குறுகிய காலத்தில் அதற்கு ஒரு ஒரு முடிவு வந்து அரசு எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லாத பட்சத்தில் மாற்றை நோக்கி அடுத்த கட்ட பரிணாமம் அடைஞ்சிரும் இந்த போராட்டங்கள்.